அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதித் தேர்வு கொஸ்டின் ஆன்சர் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், எதிர்ச்சொற்களை பொருத்துக. அணுகு, ஐயம், ஊக்கம், உண்மை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி கொப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத மரபு தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ தள்ளி வைத்தல், தள்ளி வைத்தல். நெக்ஸ்ட், பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் டி அருள், அருள். சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மரபு பிழைகள் ஒலி மரபு. கோழி. ஆப்ஷன் ஏ கொக்கரிக்கும், கொக்கரிக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றில் பொருத்தமான சொல்லை இணைக்க. புலி பரல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். புலி பரல். முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்களை தாவரத்தின் டேஸ் பகுதியை குறிக்கும். நுனிப்பகுதி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நுனிப்பகுதி. அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிக. ஆப்ஷன் பி கவின், வனப்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அகர வரிசையில் சொற்களை நிரல்படுத்துக. தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. உடுக்கை, உறுமி, தவில், மகுடி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. கான், கான். கான் அப்படின்னா காடு, கான் அப்படின்னா பாரு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. வானம் பார்த்த பூமியில் பயிர் வகைகள் பயிரிடப்படுகின்றன. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான தொடரை தெரிவு செய்க. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருந்தன. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நின்றான் என்பதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. நின்றான் அப்படின்னா நில். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை காண்க. சுடுதல், சுடுதல், சுடு. Option A correct. Next, வந்தான் என்பதன் வேர்ச்சொல்லை காண்க. வா. வந்தானுக்கு வா. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு, தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் எதுவென கண்டறிக. தா அப்படின்னா தந்து. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கானல் நீர் எனும் உவமை தரும் பொருளை எதுவென கண்டறிக. இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கானல் நீர்.
நெக்ஸ்ட்டு, பாடு என்பதன் பெயரெச்சத்தை தேர்க. பாடிய. பாடு அப்படின்னா பாடிய. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான தமிழ் சொல்லை கண்டறிக. கன்வர் பெல்ட் அப்படின்னா ஊ ஊர்த்திப்பட்டை. ஊயிர் ஊர்த்திப்பட்டை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. அசத்திடிக்ஸ் முருக இயல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். மோனோலிங்கல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. ஒரு மொழி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். எதிர்ச்சொல்லை தெரிவு செய்க. வனப்பு அப்படின்னா அழகு இன்மை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஓர்தல் அப்படின்னா அறிவற்ற. ஓர்தல் அப்படின்னா அறிவற்ற. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். உவமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல். ஆப்ஷன் ஏ ஒற்றுமையின்மை. நெக்ஸ்ட்டு, உவமையால் விளக்கப்பெறும் கருத்தை தேர்ந்தெழுதுதல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல். எதிர்பாரா நிகழ்வு. Option B. விடை வகைகள். இது செய்வாயா என்ற வினாவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, கதை எழுதத் தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுதத் தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை? இனமொழி விடை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஒருமை பண்பு பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கி உட்கொள்கின்றன. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமை பண்பு பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. குதிரையில் இருந்து அவர் இறங்கினார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான தொடரை தேர்ந்தெடு. நல்ல தமிழுக்கு எழுதுவோம் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ நல்ல தமிழில் எழுதுவோம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சொல் பொருள் பொருத்துக. கோட்டி, போலம், வேதிகை, தாமம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஒரு மரம் தெரிகிறது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஒரு மரம் தெரிகிறது. கீழ்காண்ட பத்தினை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. வாழ்விற்குரிய இன்பத் துறைகளுள் காவியம் இன்பமும் ஒன்று. அதை தலையாயது என்றும் கூறலாம். நம் தமிழர்கள் நாம் தமிழர்கள் நாம் பாட்டின் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமெனில் நாம் எங்கு செல்ல வேண்டும்? தமிழ் இலக்கியங்களிடையே அன்றோ தமிழ் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன பல பல இருக்கின்றன. தமிழக் கருவூலங்கள் உண்ண உண்ண உள்ளத்தெழும் இன்பம் அன்பு செல்லலாம் அன்பு சொல்லலாம் சொல்ல இயலாதது தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ் இவ்வுலகிலுண்டோ? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். பெற்றற்குரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். காவியம் இன்பம் டேஸுக்கு உரியது வாழ்விற்கு உரியது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எந்த இலக்கியங்களில் பாட்டியின் இன்பம் பாட்டின் இன்பம் காணப்படுகிறது? தமிழ். பாட்டின் இன்பம் பாட்டின் இன்பம் காணப்படுகிறது தமிழ். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது எது? இன்பம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இன்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாதது? சொல்லலால். சொல்லால் இயலாதது. சொல்லலால் இயலாது. பெற்றற்குரிய இன்ப நாடு என இங்கு குறிக்கப்படும் நாடு எது? தமிழ்நாடு. Option D Tamil Nadu. பசி இன்றி பிரித்து எழுதுக. பசி கூட்டல் இன்றி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சேர்த்து எழுதுக. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நிலவென்று. சேர்த்தெழுதுதல். புளி கூட்டல் சோர் புளிச்சோர் புளிஞ்சோர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, புளிஞ்சோர். நெக்ஸ்ட்டு பிரித்தெழுதுக. புளிங்கன்று. புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, புளிங்கன்று. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. நெற்கதிர்களில் இருந்து நெல் மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று வேங்கை என்பது பொது மொழியாகும். காரணம் தனி மொழிக்கும் தொடர் மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் பொது மொழி எனப்படும். கூற்று சரி, காரணமும் சரி. Option A correct. Next கூற்று சரியா தவறா? கூற்று ஒன், ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். கூற்று ரெண்டு, இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம். கூற்று மூணு, உலகளவில் தமிழ் நூலகம் அதிகம் உள்ள நூலகம் கனி கன்னிமாரா நூலகமே. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஒன்று மூணு சரி, ரெண்டு மட்டும் தவறு. நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர் வந்தவர் அவர்தான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அலகுகள் அம்மை முதலிய அலகுகள் எட்டி பார்த்தன. எட்டின எட்டி பெற்றுள்ளாய். எட்டி சாரி எட்டின பெற்று உள்ளாய். ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. படித்தல். நூலின் பயன் படித்தல் ஆகும். நூலின் பயன் டேஸ் ஆகும். படித்தல் ஆகும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க. வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பாள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பார்ப்பாள். பொருந்தாத இணையை தேர்க. இன் முறிந்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இன் முறிந்தது. ச தவறான இணையை தேர்ந்தெடு. நேற்று காலையில் சூரியன் உதிக்கும். எதிர்காலம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தவறான இணையை தேர்ந்தெடு. நேற்று காலையில் சூரியன் உதிக்கும். எதிர்காலம். Option A. L என்பதன் எதிர்ச்சொல் தருக. எல் அப்படின்னா இரவு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. உழவன் எதிர்பாலுக்கு உரிய சொல். உழவன் உலத்தி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உலத்தி. தவறான இணையை எதுவென கண்டறிக. புதுச்சேரி புதுகை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கோயமுத்தூர் என்பது மறு உவை எதுவென கண்டறிக. கோவை. Option C. தவறான இணையை கண்டறிக. புதுமை புதுக்கோட்டை. Option C. Lump sum தமிழாக்கம் தருக. திருச்சி தொகை. ஆப்ஷன் ஏ திருச்சி தொகை. விண்டோ விண்டோஸ் கலைச்சொல் தருக. பழக்கனி. பழக்கனி. விண்டோஸ் அப்படிங்கிறது பழக்கனி. நெக்ஸ்ட் கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறனல்ல செய்யாமை நன்று. எச்செயல் செய்யாமல் இருப்பது நன்று. Option A. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. வினா ஆறு வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு சகித்ய அகா அகாதமி விருதம் கிடைத்தது. சகித்ய அகாதமி விருது எந்த புன புதினத்திற்கு கிடைத்தது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சரியான இணையை தேர்ந்தெடு. லக்ஸ் லக்சிகோகிராபி அகராதி. ஆப்ஷன் ஏ அகராதியில் அகராதியியல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஜனா பிரய பிரயாளம் மக்கள் வெள்ளம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. நிபுணர் வல்லுனர். ஆப்ஷன் ஏ நிபுணர் வல்லுனர். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்தது விரித்தது. சரியான பொருளை தரும் வாக்கியத்தை கண்டறிக. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகை விரித்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. சரியான வாக்கியத்தை கண்டறிக. தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். அமைச்சர் உதவித்தொகை வழங்குமாறு அதிகாரிகள் பணித்தார். பணித்தார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பொருத்துக. பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ரெண்டு மூணு நாலு ஒன்று. கந்தம் என்பதன் பொருள் மணம். கந்தன் என்பதன் பொருள் மணம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கொல் கோல், வாங்கு புறங்கூறல். Option A. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. நடு நாடு, நடு ஊனின்று விரும்பு, நாடு விரும்பு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான இணையை கண்டறிக. அலை தயிர் பிசை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். திணை என்னும் சொல்லின் இரு பொருட்களின் சரியான இணையை கண்டறிக. ஒழுக்கம் நிலம். திணை அப்படின்னா ஆப்ஷன் சி தான் ஒழுக்கம் நிலம். நாடி இருபொருள் தருக. ஆராய்ந்து தேடி. நாடி இருபொருள் தருக. ஆராய்ந்து தேடி. நாங் கௌ கௌமிட்டேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. நான் புறப்பட்டு விட்டேன். நான் கிளம்பி விட்டேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. நான் புறப்பட்டு விட்டேன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பேச்சு வழக்கின் எழுத்து வழக்காக மாற்றியதை கண்டறி. அவனை கூட்டிக்கிட்டு வாரேன். அவனை அழைத்து கொண்டு வருகிறேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. வைகை கரைக்குரிய கால அளவு யாது? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மாசற்றர் என்பதன் பொருள் டேஸ். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. மாசற்ற என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. இது மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு டேஸ் தெரிந்தது. எப்படி தெரிந்தது? ஆப்ஷன் டி எப்படி தெரிந்தது. உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்களை இடுக. ஊருக்கு போய்ச் சேர்ந்தும் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். ஊருக்கு போய்ச் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று என் தந்தை சொன்னார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான நிறுத்தற்குறியீடை பட் நிறுத்தற்குறியீடு பட்டு தொடராக கண்டறிக. வேலவன் கடைக்குச் சென்றான். பொருள்களை வாங்கினான். வீடு திரும்பினான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இரு விரு இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சூரியன் டேஸ் நேரத்தில் நான் பொருளை டேஸ் வைத்தேன். சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குக. தீயின் ஜவ்வாலை மெல்ல மெல்ல தணித்தேன். Option A. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். மூலையிலே விளையும் தெரியும் பயிர். முளையிலே முளையிலே விளையும் தெரியும் பயிர். விளையும் பயிர் முளையிலே தெரியும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. தேன்மொழி திருக்குறள் கற்றாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், பொருந்தாத இணையை கண்டறிக. நாலாவது தான் வெந்நீர் ஆறுகிறது பிறவினை. வாக்கியங்க வாக்கிய அமைப்பினை கண்டறிக. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். செய்வினை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆட்டு என்னும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. ஆட்டு மந்தை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். வினைமரபு. கூடை என்னும் சொல்லுடன் இணைந்து வரும் வினை மரபு எதுவென கண்டறிக. முடைந்தார். ஆப்ஷன் ஏ முடைந்தார். கூடைய முடைந்தார். தை மா வீடு நகரம் இரு சொற்களை இணைந்து வரும் புதிய சொற்களின் பொருத்தமுடைய சொல் எதுவென கண்டறிக. மாநகரம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மாநகரம். பொருத்தமான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்க. கருமேகங்கள் வானில் திரண்டன. டேஸ் மழை பெய்யவில்லை. ஆப்ஷன் ஆயினும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம். ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஆப்ஷன் பி கரெக்டு, ஏனெனில். கலைச்சொற்களை அறிக. ஸ்டாம்ப் புயல். ஆப்ஷன் ஏ ஸ்டாம்ப்னா புயல். நெக்ஸ்ட், சரியான கலைச்சொல்லை பொறுத்துக. Entrepreneur at adulteration fear is commodity. Option A A தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. எக்ஸ்விகேஷன் அகழ்வாய்வு. ஆப்ஷன் சரியான கலைச்சொல் யாது? எக்ஸ் எக்ஸ்விகேஷன் அப்படின்னா அகழ்வாய்வு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பிழை திருத்தம். ஒரு ஓர். சரியான தொடரை தேர்ந்தெடு. ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது இருந்தது. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பிழை திருத்துதல். சரியான எண்ணுடைய தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி கல்வி ஒரு அணிகலன். Thank you.